ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே நம்ம சாக்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 பொருள் இருந்தால் போதுங்க, ரொம்ப ஈஸியாக சாக்லேட் செய்திடலாம். 1/4 கப்பு வால்நட் எடுத்து வச்சுக்கிறேன். 1/4 கப்பு கொக்கோ பவுட்ரு போட்டுக்கிட்டேன். 1 கப்பு மில்க் பவுட்ரு எடுத்துக்கலாம். கோகோ பவுட்ரும் மில்க் பவுட்ரும் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வால்நட் கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். சும்மா வறுத்துக்கலாம், ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். பட்டரோ ஆயிலோ எதுவுமே போட கிடையாது. இப்போ அதே கடாயில் 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 1 கப்பு சர்க்கரை, 1 கப்பு சர்க்கரைக்கு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பக்கத்தில் ஒரு தட்டு வச்சு நல்லா பட்டர் அப்ளை பண்ணி வச்சிடலாம். வால்நட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை பாகு கொதிக்கிறதுக்குள்ளார இந்த வேலையை செய்துக்கலாம். கேன்பரிஸ் எடுத்து வச்சுருக்கேன். வால்நட் கேன்பரிஸ்லாம் ஆப்ஷனல் தாங்க. 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை பாகு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்தளவுக்கு சர்க்கரை பாகு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கோகோ பவுடரும் மில்க் பவுடரும் போட்டுடலாம். வால்நட்டுக்கு பதில் நம்ம பாதாம் முந்திரி எதுனாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. நட்ஸே போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல. நான் கேன்பரியும் வால்நட்ஸும் போடுறேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து போட்டுக்கலாம். சர்க்கரையில் இந்த கொக்கோ பவுடரும் மில்க் பவுடரும் போட்டு நல்லா கலக்கும் போது 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடலாம். ஸ்டவ் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் போட்டுடலாம். ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 சிட்டிக்கு அளவு உப்பு போட்டிருக்கேன். நல்லா எல்லாம் ஒன்று போல் திரண்டு வருது பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம பட்டர் அப்ளை பண்ண தட்டில் கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்ம சாக்லேட் சூப்பராக பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுன்னு. டக்குன்னு கொட்டிடலாங்க, இல்லை சட்டுன்னு கெட்டி ஆயிரும் சாக்லேட்டு. அப்படியே எல்லாத்தையும் சமன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளிக்கு இந்த மாதிரி சாக்லேட் செய்து பாருங்கள், வீட்லேயே சூப்பராக இருக்குங்க. கடையில் தான் நம்ம ஸ்வீட்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸ்லாம் நம்ம வீட்லேயே செய்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா சமனாக பரப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பேஸில் வச்சு ரெண்டு பக்கம் சமன் பண்ணி தட்டி விட்டுக்கலாம். அப்படியே இந்த சாக்லேட்டில் பாருங்க, நான் போடுறதுக்குள்ளே ஆறி போச்சு, அப்படியே ஒட்டிக்கிச்சு. அது இருக்கிறதெல்லாம் அப்படியே தட்டி விட்டுடலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிங்கனாவே நல்லா கெட்டிமாயிருங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. டக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேணும்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாக்லேட்டு. ஒயிட் சுகர் பதில் ப்ரௌன் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் சரி பண்ண உடனே கோடு போட்டுடலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியான உடனே கட் பண்ணால் கொஞ்சம் கோணை மானியமாக போயிடும். அதனால் இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக பாருங்கள் சாக்லேட் செய்து முடிச்சிட்டோம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த சாக்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு மில்க் சாக்லேட் வேணும்னு நினச்சிங்கன்னா white chocolate cocoa powder cut பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு வெறும் இதை மட்டும் போட்டுக்கோங்க, மில்க் பவுட்ரு மட்டும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ண உடனே எடுத்து காமிக்கிறேன், நல்லா அழகாக வருது பாருங்கள் பீஸ்க்கு. இந்த அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு 2-3 மணி நேரம் வைக்கணும். சூடு ஆறினப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். நான் வீடியோக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா கெட்டிமாயிருச்சு. சாக்லேட் வெளியில் வச்சிங்கனாலும் கரைஞ்செல்லாம் போகாது, நல்லாயிருக்கும். அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒயிட் சுகர் பிடிக்கலைன்னா ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கோங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். நல்லா வந்துருச்சு பாருங்கள் சாக்லேட் எடுக்கிறதுக்கு. நம்ம வேர்க்கடலை போட்டுக்கிட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் ரெடி ஆகிடுச்சு. Thank you.